உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து எமக்கு ஆதரவு வழங்குகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களையும் எம்மோடு இணைத்துக் கொள்ளுமாறு உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி. Paris லாஷப்பல் மோகன் ஜுவல்லரி மார்ட் புத்தாண்டில் உங்களுக்கு 1000 யூரோ பணப்பரிசில் வழங்குகிறார்கள். 1/1/2025 புத்தாண்டு தினம் வரை மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் தங்க நகைகள் கொள்முதல் செய்யும் உங்கள் பற்றுச்சீட்டுகள் குலுக்கப்பட்டு அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். 1000 யூரோ பணப்பரிசில் வழங்கப்படுகிறது. சில நாட்களே இருக்கின்றன, முந்திக் கொள்ளுங்கள். மோகன் ஜுவல்லரி மார்ட், 199 201 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். France நாட்டில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்படுகின்றன. புத்தாண்டு வருகிறது, கொண்டாட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. புத்தாண்டு தினத்தில் எவ்வித அசம்பாவிதங்களும் ஏற்படாத வகையில் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. நாட்டில் பாதுகாப்பு நடவடிக்கைக்காக 10,000 பாதுகாப்பு படையினர் குவிக்கப்படுகின்றனர். 2025 புத்தாண்டை Paris மாநகரம் வரவேற்க தயாராகி வருகின்றது. France குடியரசுத் தலைவர் மாளிகை அமைந்துள்ள சோம்பெலிசே பகுதியில் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு வான வேடிக்கைகளுடன் பிரமாண்டமான இசை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட உள்ளன. இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது போல் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு நடைபெறும் பொழுது Ile-de-France இல் பொது போக்குவரத்துக்கள் இலவசமாக்கப்படுகின்றன. பொது போக்குவரத்துக்கள் இரவு முழுவதும் இயக்கப்பட உள்ளன.
இவ்வாறு புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெறுகின்ற பொழுது அசம்பாவிதங்கள் ஏற்படாதிருக்க 10,000 போலீசாரும் ஜொந்தாமினரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக குவிக்கப்படுகின்றனர். France குடியரசுத் தலைவர் காசா விடயத்தில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். காசாவுக்கு பாரிய அளவிலான மனிதாபிமான உதவிகளை அனுப்புமாறு எமானுவேல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். France குடியரசுத் தலைவர் மேக்ரோ யோர்தானின் மன்னர் இரண்டாம் அப்துல்லாவுடன் வெள்ளிக்கிழமை பேசியிருந்தார். தொடர்ந்து சனிக்கிழமை அன்று எகிப்தின் ஜனாதிபதி அப்துல் ஃபத்தா அல் சிசி அவர்களுடனும் தொலைபேசி வழியாக பேசினார். இருவரிடமும் காசாவுக்கு தேவையான அவசரகால உதவிகளை மேற்கொள்ளுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த தகவல் டிசம்பர் 28 சனிக்கிழமை மாலை எலிசே மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் தாங்கிக் கொள்ள முடியாத பெரும் மனித உயிர் இழப்புகள் பதிவாகி வருகின்றன. 15 மாத மோதலுக்கு பின்னர் ஹமாஸ் பிடியில் உள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பது, நீடித்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவது உட்பட மனிதாபிமான உதவிகள் பெருமளவில் காசா மக்களை சென்றடைய அனுமதிப்பது மிகவும் அவசரமானது என்று குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வலியுறுத்தி வருகிறார். France பிரதமர் மயோத்தீவுக்கு பயணம் மேற்கொள்கிறார். சிடோ சூறாவளி மயோத்தீவை தாக்கி பெரும் சேதங்களை விளைவித்திருந்தது. மயோத் தீவை தாக்கி 2 வாரங்கள் கழிந்துள்ள நிலையில் டிசம்பர் 30 திங்கட்கிழமை பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ மயோத் தீவுக்கு செல்கிறார். மயோத்தீவை சூறாவளி தாக்கியிருந்த நாட்களில் தற்போதைய உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ அப்பொழுது முன்னைய அரசாங்கத்தில் அவர் வகித்த பதவியை ராஜினாமா செய்திருந்த நிலையிலும் அவரே முதலில் மயோத்தீவுக்கு சென்று நிலைமைகளை நேரடியாக அவதானித்து முறையிட்டிருந்தார். தொடர்ந்து குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ கடந்த வாரத்தில் நேரில் அங்கு சென்று நிலைமைகளை கண்டறிந்தார். சிடோ சூறாவளியினால் மயோத்தீவில் இதுவரை 39 பேர் பலியாகி இருப்பதாகவும் 4000 பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு சென்னை சில்க் நிறுவனம், அப்பா சிவனை நிறுவனம் இணைந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனைகள் ஆரம்பமாகியுள்ளன. 200, 250 யூரோ பெறுமதியான சேலைகள் எல்லாம் 100 யூரோவுக்கு விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றது. 45 யூரோ பெறுமதியான சுடிதார்கள் எல்லாம் 20 யூரோ, 15 யூரோ தள்ளுபடி விலையில் போட்டுள்ளோம். மிக அழகான லெஹங்காக்கள் எல்லாம் 20 யூரோவிலிருந்து ஆரம்பமாகியுள்ளன. பெண்களுக்கான டொப் வகைகள் 5 யூரோவிலிருந்து விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றன என்ற தகவலை அறிவித்திருக்கின்றோம்.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, La Chapelle. I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. France வாழ் மக்களுக்கு புத்தாண்டில் மகிழ்ச்சிகரமான செய்தியை அரசாங்கம் பரிமாறுகிறது. பிரான்சில் மின்சார கட்டணம் குறைவடைகிறது. பிரான்சில் மின்சார கட்டணம் 2025 ஆண்டின் தொடக்கத்தில் குறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்புக்கு அரசாங்கம் ஆதரவளிக்கின்றது. இந்த விலை குறைப்பானது வானளாவிய எரிசக்தி செலவினங்களில் இருந்து குடியிருப்பாளர்களை பாதுகாக்க உதவுகின்றது. இந்த விலை குறைப்பு 2025 பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என டிசம்பர் 28 அன்று அரசு வெளியிட்ட அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்பு காரணமாக பிரெஞ்சு அரசுக்கு 26.4 பில்லியன் யூரோ செலவாகும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சில் சிறைச்சாலைகள் விடயத்தில் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றார் France நாட்டின் புதிய நீதி அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கும் ஜெரா தர்மனன். பிரெஞ்சு சிறைச்சாலைகளில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவதற்கு அவர் திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றார். பிரான்சில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வரும் குற்றவாளிகள் சிறை வைக்கப்பட்டுள்ள பகுதியில் ஏனைய குற்றவாளிகள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடும் குற்றவாளிகள் சிறைச்சாலைகளில் தனிமைப்படுத்தப்பட உள்ளனர். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடும் குறிப்பிட்ட குற்றவாளிகள் மற்ற கைதிகளுடன் தொடர்பில் இருந்து அவர்கள் மூலம் வெளியில் தகவல்கள் பரிமாறப்படுவதும் மற்ற குற்றவாளிகள் மூளைச் சலவை செய்யப்படுவதை தவிர்க்க கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறுகிய கால சிறை தண்டனைகளுக்கு புதிய சிறைச்சாலைகள் நிர்மாணிக்கப்பட இருப்பதாகவும் அமைச்சர் ஜெரா தர்மனன் மேலும் தெரிவித்துள்ளார்.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. பிரான்சில் விற்பனை செய்யப்படும் தொலைபேசிகள், தொடு திரை கணனிகள், GPS கருவிகள், கேமராக்கள், சிறிய ஒலிபெருக்கி பெட்டிகள், TWS எனப்படும் ப்ளூடூத் கருவிகள் போன்றவற்றுக்கு டைப் சி எனும் சர்வதேச மின்னேற்றி வசதி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. டைப் சி இல்லாத விடத்து குறிப்பிட்ட சாதனங்கள் பிரான்சில் சந்தைப்படுத்தவோ விற்பனை செய்யவோ முடியாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தடை 2024 டிசம்பர் 28 தேதி முதல் பிரான்சில் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நீதிமன்றம் விதித்த இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. USB-C வகை மின்னேற்றியானது உலகம் முழுவதும் கட்டாயமான ஒன்றாக மாறி வருகின்றது. தொலைபேசியில் இருபுறங்கள் மூலமாகவும் அதனை பயன்படுத்த முடியும் என்றும், அதிகமான தகவல் பரிமாற்றம், அதிவேகமான மின்னேற்றம் போன்ற வசதிகளும் இந்த USB-C உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு அனைத்து சாதனங்களையும் மின்னேற்ற ஒரே ஒரு மின்னேற்றி போதுமானது என்பது இலத்திரனியல் கழிவுகளை வெகுவாக குறைக்கிறது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சட்டத்தினால் பெரிதும் பாதிக்கப்படுவது ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன்களே ஆகும். சென்ற வருடமே ஐபோன்கள் USB-Cக்கு மாறியிருந்த பொழுதிலும் சந்தைகளில் iPhone 14, 14 plus, 14 Pro, 14 Pro Max போன்றன விற்பனையில் உள்ளன. அவற்றை டிசம்பர் 28 முதல் விற்பனை செய்ய முடியாது என்று தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை மடிக்கணினிகளுக்கு 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி வரை அனுமதி உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. France பிரிட்டன் நாடுகளுக்கு இடையேயான ஆங்கில கால்வாய் வழியான ஆபத்தான பாதுகாப்பற்ற படகு பயணங்கள் தொடர்கின்றன. இவ்வாறு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பயணித்த படகு ஒன்று கவிழ்ந்ததில் மூவர் பலியாகியுள்ளனர். 7 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். டிசம்பர் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6:15 அளவில் இந்த அசம்பாவிதம் நிகழ்ந்துள்ளது. காற்றூதப்பட்ட படகு ஒன்றில் 50க்கும் மேற்பட்ட அகதிகள் பயணித்ததாகவும் ஆங்கில கால்வாயில் காற்றூதப்பட்ட படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. ஆங்கில கால்வாயில் மூழ்கிய சட்டவிரோத குடியேற்றவாசிகளை கடற்படையினர் காப்பாற்றியுள்ளனர். மூவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. 2024ஆம் ஆண்டில் France பிரிட்டன் இடையேயான ஆங்கில கால்வாய் வழியான ஆபத்தான படகு பயணங்களின் பொழுது இதுவரை 79 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரிட்டன் பாக்ஸிங் டே நாளில் 400க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஆங்கில கால்வாயை கடந்து சென்றிருக்கிறார்கள். கால்வாயில் உள்ள ஓர் எல்லை படை கப்பலில் இருந்து கென்ட் டோவருக்கு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் குழு ஒன்று கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. டிசம்பர் 26 வியாழக்கிழமை அன்று பிரான்சில் இருந்து 11 படகுகளில் 407 பேர் இங்கிலாந்துக்கு பயணமாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் தினத்தன்று அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்களின்படி 451 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பிரிட்டனுக்குள் சென்றுள்ளனர். 2018 முதல் 24 வரை 1,50,220 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பிரிட்டனுக்குள் நுழைந்திருப்பதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. 2024ஆம் ஆண்டில் இதுவரை 35,000 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பிரிட்டனுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். 2023ஆம் ஆண்டை விட இது 20% அதிகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris La Chapelle VT Cash and Carry Gasle கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லாஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.